சீனாவின் சாங் இ சிக்ஸ் விண்கலம் முதன் முதலில் நிலவின் இருண்ட பகுதியில் இருந்து மாதிரிகளை சேகரித்துள்ளது. சீனா கடந்த மே மாதம் மூன்றாம் திகதி சாங் இ சிக்ஸ் மூன் லேண்டரை விண்ணில் செலுத்தியது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தற்போது இந்த மூன் லேண்டர் நிலவின் இருண்ட பகுதியில் இருந்து மண்ணை பிரித்தெடுப்பதில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தகவலை சீன விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேகரிக்கப்பட்ட இரண்டு கிலோ மண் மாதிரியை வெற்றிகரமாக பூமிக்கு கொண்டு வரும் பணியை செய்து முடித்தால் அவ்வாறு செய்யும் முதல் நாடாக சீனா மாறும். நிலவின் தெற்கு பகுதியில் இருந்து மண் மாதிரிகளை சேகரிக்க மூன் லேண்டரில் ஒரு இயந்திர கை பொருத்தப்பட்டு துளையிட்டு தோண்டிய பின் மண் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரியை ஆய்வு செய்வதன் மூலம் சந்திரன், பூமி மற்றும் சூரிய குடும்பத்தின் உருவாக்கம் மற்றும் பரிணாம வளர்ச்சி தொடர்பான தடயங்களை விண்வெளி விஞ்ஞானிகள் பெற முடியும் என்று சீனாவின் விண்வெளி நிறுவனமான தேசிய விண்வெளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த தரவு சீனாவின் வரவிருக்கும் நிலவு பயணங்களிலும் பயன்படுத்தப்படும். மேலும் சந்திரனில் இருந்து மண்ணை சேகரித்த பிறகு சாங் இ சிக்ஸ் முதல் முறையாக நிலவின் தெற்கு பகுதியில் சீன கொடியை ஏற்றியுள்ளது. இப்போது அதன் பணியை முடித்துவிட்டு மூன்லேண்டர் சாங் இ சிக்ஸ் திரும்பி வருவதாக சீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நிலவில் இருந்து புறப்பட்ட சாங் இ சிக்ஸ் ஜூன் இருபத்தைந்தாம் திகதி தரையிறங்கும் என சீன விண்வெளி நிறுவனம் கூறியுள்ளது. இதுவே சீனாவின் நிலவு பயணங்களில் மிகவும் கடினமானதாக கருதப்படுகிறது. ஜூன் இருபத்தைந்தாம் திகதி சீனாவின் நிலவு லேண்டர் வெற்றிகரமாக பூமியில் தரையிறங்கினால் அது சீனாவிற்கும் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒரு பெரிய சாதனையாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு ஜெர்மனியில் கனமழை காரணமாக பெரு வெள்ளம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். தெற்கு ஜெர்மனியில் கடந்த வெள்ளிக்கிழமை பெய்த கனமழையை தொடர்ந்து பெருவெள்ளம் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களில் இருந்து மக்களை வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்ல மீட்பு படையினர் போராடி வருகிறார்கள். பவேரியாவில் அணை ஒன்று உடைந்ததால் எபன்ஹோசன் ஒர்க் பகுதியில் வாழ்ந்து வரும் சுமார் எண்ணூறு பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் பேட்டன் உடன்பர்க் பகுதியில் ஒரு வீட்டின் தரைத்தளத்தில் வெள்ளத்தில் சிக்கிய ஒரு ஆணும் பெண்ணும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்கள். அதேபோல பவேரியாவில் உள்ள ஸ்கோரோ பென்ஹாசன் எனுமிடத்தில் நாற்பத்தி மூன்று வயது பெண் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த நாற்பத்தி இரண்டு வயது தன்னார்வலர் ஒருவரின் வாகனம் கவிழ்ந்ததில் அவர் பலியானதோடு இருபத்தி மூன்று வயது தன்னார்வலர் ஒருவரை காணவில்லை என அந்நாட்டு பேரிடர் மீட்புக் குழு தகவல்கள் தெரிவிக்கின்றன.